Hello aspirants, welcome to Adda two four seven. So நான் தான் உங்கள் Vimal, aptitude faculty. Yes, audio video கிளியராக இருக்காப்பா? ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? எஸ், ஓகேப்பா. ஸோ இன்றைக்கான ஒரு செஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கான ஒரு டவுட் கிளாரிஃபை செஷன், சரிங்களா? ஸோ இங்கே நம்ம கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக தெரியாமல் இருக்கலாம், கரெக்டா? எஸ். ஸோ உங்களுடைய டவுட்ஸ் எதுனாலும் சரி, ஸோ நீங்கள் கேட்கலாம். நானும் சில கமெண்ட்ஸ் அப்படின்றத கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம், சரிங்களாப்பா? Okay, done. Okay, yes, O B C certificate வச்சு அப்ளை பண்ணிட்டேன் சார். ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சு தான் அப்ளை பண்ணணும், சரிங்களா? எஸ், ஓகே. ஸோ கவனிங்க. ஓகே, ஸோ நம்மளுடைய கமெண்ட்ஸ், காமனாக இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் அப்படின்றத நான் கொண்டு வந்திருக்கேன். உங்களுடைய டவுட்ஸ்ன்றதை ஒன் பை ஒன் கேளுங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஸோ வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எஸ். ஸோ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடியதை காமனாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிடுறேன். ஸோ உங்களுடைய டவுட்ஸ் அப்படின்றது கிளாரிஃபை ஆகிடும் முடிஞ்ச வரைக்கும். ஸோ அப்படி இல்லாதவங்க கேளுங்க. ஸோ நான் லைவாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அப்படி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸோ கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணிருங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டை பண்ணிடுங்க. ஓகே, சரிங்களாப்பா? Yes, okay, done.
ஸோ இங்கே ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்டிருக்காரு, என்ன சார் அப்படின்னா, ஸோ லைவ் ஃபோட்டோ. ஸோ இந்த ஃபோட்டோ அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இஷ்யூவாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நான் ஒரு ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான அண்டர் கிராஜுவேட் வீடியோ பண்ணும்போது ஸோ எனக்கு ஃபோட்டோ ரெக்கார்ட், அது ஐ மீன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. சரிங்களா? ஸோ நல்ல ஒரு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்க ஃபோனில் அப்படின்னா ஸோ உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஒயிட்டாக இருக்கணும். ஸோ உங்கள் ஃபேஸோடைய லைட்டிங் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப நேரமாக நான் இப்படியே வச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னா ஸோ இப்படியே தான் நான் பார்த்துட்டே இருக்கேன் தாண்டி அது ஏன் எடுக்கலை அப்படின்றத யோசிங்க. Yes, so proper lighting, so proper background அப்படின்றது எனக்கு இருந்தால் மட்டும்தான் ஃபோட்டோ கேப்சர் அப்படின்றது என்ன பண்ண முடியும், கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. சரிங்களாப்பா? ஏன்னா நானுமே அப்ளை பண்ணேன். அப்படி பண்ணும்போது எனக்கும் அந்த இஷ்யூ இருந்தது. ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் வச்சுருந்தேன். அதே மாதிரி நமக்கு எந்த ஒரு பட்டன் அப்படின்றதும் கிடையாது, எந்த ஒரு பட்டன் அப்படின்றதும் கிடையாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஸோ நம்மளே பார்க்கணும், கண்ணை பிளிங்க் பண்ணும் போது மட்டும்தான் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக் கேப்சர் அப்படின்றது பண்ணியிருக்கும். சரிங்களா? எஸ், ஓகே. அடுத்து டென்த் குவாலிஃபிகேஷன் இருந்தால் அப்ளை பண்ணலாமா, டிப்ளமோ முடிச்சிருக்கேன்னா? சரி, ஸோ இது நிறைய பேருக்கு காமன் டவுட்டாக இருக்குது, இன்னமும் ஸ்டில் கிளாரிஃபை ஆகாத ஒரு டவுட். ஏன்னா நான் டிகிரி படிச்சிருக்கேன் சார் அப்படின்னா நான் வந்து எலிஜிபிள் ஃபார் என்ன, எலிஜிபிள் ஃபார் கிராஜுவேட். சரிங்களா? இல்லை நான் டுவெல்த்து படிச்சிருக்கேன்னா eligible for under graduate. But இங்கே எனக்கு டிப்ளமோ கரெக்டா? ஸோ டென்த்து ப்ளஸ் டிப்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினாரியோ இருக்குது. ஸோ டுவெல்த் ப்ளஸ் டிப்ளமோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சினாரியோ இருக்குது. ஸோ அப்போ இதில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டிப்ளமோ அப்படின்றது முன்னாடிலாம் எலிஜிபிள். இப்போ நீங்கள் குரூப் டிலாம் எழுதும் போது பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம், அதுக்கு தான் ஏதோ கேஸ்லாம் போயிட்டு இருந்தது. பட் இங்கே இப்போவும் நம்ம ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தெளிவாக இருக்குது. ஸோ நான் இந்த செஷன் நான் உடனடியாக கிரியேட் பண்ணது. ஸோ இந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றத நான் தெளிவுபடுத்துகிறேன். சரிங்களா? ஸோ டிப்ளமோ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே, ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்டுக்கு நான் டெஃபினட்டாக என்ன பண்ணிடுறேன், ரிப்ளை பண்ணிடுறேன். அப்படி இல்லை சார் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா அப்ளை பண்ணிடுங்க. உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நாங்கள் தெளிவாக கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த நோட்டிஃபிகேஷனில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்றது தெளிவாக இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணி கொள்ளுங்கள். சரிங்களா? எஸ், ஓகேவாப்பா? ஒரே நிமிஷம். Okay, done. அடுத்து அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ மிஸ்டேக் பண்ண எல்லாருக்குமே கரெக்ஷன் விண்டோ அப்படின்றது ஓப்பனில் இருக்கும். சரிங்களா? உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்லேயே அவன் தெளிவாக சொல்லியிருப்பான். So start date, end date, so last date of payment. நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணுறோம்ல, ஸோ அந்த இடத்துல எனக்கு என்ன ஆகும், ஸோ ஏதோ ஒன்று ஆகும். ஸோ ஒரு சம் என்ன சொல்கிறது டிலே ஆகும். ஸோ சர்வர் பிஸி எந்த மாதிரி சினாரியோவில் நீங்கள் இன்னொரு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோன்றது one one or two days அப்படின்றது ஓப்பனில் இருக்கும். ஸோ நீங்கள் சம் அமௌண்ட் அப்படின்றத பே பண்ணி என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஸோ உங்களுடைய கரெக்ஷன் அப்படின்றத நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். சரிங்களா? சரி, ஓகே சார். ஜோன், ஓகே, இந்த ஜோன் அப்படின்றது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடியது ஒன்று. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஜோன் அப்ளை பண்ணணும் நல்லா நல்லா கவனி. ஸோ ஜோன் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வேக்கண்ட்டை பொறுத்து, இந்த வேக்கண்ட் அப்படின்றத பொறுத்து என்ன உங்களுடைய அந்த ஒரு போஸ்டிங்கை பொறுத்து, இந்த போஸ்டிங் அப்படின்றது உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தது, அவ்வளோதான் சிம்பிளாக சொல்ல போனால். சரிங்களா? இப்போ எனக்கு ஒன்று இருக்கும். இப்போ நான் வந்து சார் நான் ஸ்டேஷன் மாஸ்டர் தான் சார் நான் ஆக போகிறேன், எனக்கு என்டி என்டிபிசியில் எனக்கு ஸ்டேஷன் மாஸ்டர்ன்றது ரொம்ப பிடிச்ச ஒரு ரோல் சார் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவேன், ஸோ சென்னை ஜோன் அப்ளை பண்ணலான்னு போகிறேன். அப்படி நான் அப்ளை பண்ணும் போது எனக்கு ஜீரோன்னு காட்டுது. அப்போது என்ன மாதிரியான ஒரு க்ரைட்டீரியாவில் அது இருக்குன்றது தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஜோன் அப்ளை பண்ணுறீங்கனாலும் அந்த ஜோனில் உங்களுடைய கேட்டகரி இருக்கா, உங்களுடைய கேட்டகரி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து S C S T O B C S so E W S general general இருக்கும். ஓகே, ஸோ என்ன ஒரு கேட்டகரியோ அந்த கேட்டகரியில் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். அப்படி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது உங்களுடைய அந்த போஸ்ட்டில் ஜீரோ இருக்கும். நிறைய போஸ்ட் இல்லை நிறைய பேர் அப்ளை பண்ணும்போது you are not eligible, இந்த ஒரு பேராகிராஃப் போயிட்டு படிங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பான். ஸோ இந்த மாதிரியான செஷன், இந்த மாதிரியான ஒரு டவுட் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கும். ஸோ மெயினான திங், நீ அப்ளை பண்ணுற ஜோனில் உனக்கான ஒரு வேக்கண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உன் கேட்டகரிக்கு இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ ஜீரோன்னு இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸாம் சென்டர் எங்கே போடுவாங்கன்றது காமன் டவுட்டாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க சென்னை ஜோன்னு நான் அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் உள்ள எக்ஸாம் சென்டர் நீ கொடுக்கக்கூடிய ப்ரிஃபரன்ஸ் தான், நீ ஒரு மூணு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்ப. இந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ என்ன வேணாலும் கொடுக்கலாம். ஆக்சுவலி உனக்கு சென்டர் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர், ஒரு டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர் இந்த மாதிரியான கிட்ட தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்டர் அப்படின்றது இருக்கும். பட் உன்னோட ப்ரிஃபரன்ஸில் தான் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நீ என்ன கொடுக்குறியோ அதுதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சார் நான் வந்து மும்பை ஜோன் அதில் போய் நான் அப்ளை பண்ணும்போது எனக்கு சென்டர் நான் மும்பையில் தான் கொடுக்கணுமா சார், இல்லை எனக்கு எக்ஸாம் மும்பையில் தான் இருக்குமா சார் அப்படின்னு நிறைய பேருக்குடைய கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா எஸ், ஸோ நீங்கள் என்ன கொடுக்குறீங்க ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு இருக்க போகிறது. சரிங்களா? கிளியராப்பா? சரி, அடுத்து இந்த ஜோனுன்றதை தெளிவாக கொடுங்க. ஸோ உங்களுடைய கேட்டகரியில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்கோ அந்த வேக்கண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான போஸ்ட் அப்படின்றத கொடுத்துருங்கள். சரிங்களா? Yes, okay.
அதர் ஜோனும் அப்ளை பண்ணலாம். ஏதாவது ஒரு ஜோன் அப்ளை பண்ணணும், ஒரு வாட்டி தான் ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும். நீங்கள் கிராஜுவேட்டும் அண்டர் கிராஜுவேட்டும் அப்ளை கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நான் ரெண்டுத்துல ஒரு எக்ஸாம் தான் பண்ணணுமானா கிடையாது, ரெண்டு எக்ஸாமுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம், ரெண்டுமே செப்பரேட் எக்ஸாம் தான். ஆனால் எஸ் ஜோன் அப்படின்னு பார்க்கும்போது தெளிவாக யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? யூஜியில் சென்னை ஜோன் நான் அப்ளை பண்ணலாம், கிராஜுவேட்டில் திருவனந்தபுரம் அப்ளை பண்ணலாம்னா எஸ் கண்டிப்பாக பண்ணலாம். அந்த பர்டிகுலர் எக்ஸாமில் என்ன ஜோன் அப்ளை பண்ணுறீங்க அதே தான். இல்லை ரெண்டுத்துலேயுமே நான் சென்னை ஜோன் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் தெளிவாக பண்ணிக்கலாம். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஓகே சார், ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாமல் அப்ளை பண்ணலாமா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது தெளிவாக கவனிச்சுக்கோ, எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் தான் எனக்கு தேவை, புரியுதா? ஓகே, எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் எனக்கு தேவையில்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. ஸோ அப்போது எனக்கு அதில் இருக்கக்கூடிய நம்பர் மட்டும்தான் வேணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு திங். இப்போ அது இல்லை சார் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ என்னால் என்னுடைய கேட்டகரிக்குள்ளே நான் அப்ளை பண்ண முடியல, நீங்கள் என்ன பண்ணலாம், ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணலாம். ஆனால் கட் ஆஃப் வந்து ஹையாக இருக்கும். இல்லை சார் நான் எக்ஸாம் அப்ரோச் தான் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தான் நான் போக போகிறேன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், போய் எழுதலாம், சரிங்களா? எஸ், கிளியராப்பா? ஓகே தானே? ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அப்படின்றது டிலே ஆகும், இந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும்னுவா. இதெல்லாம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்ன ஆகும், ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஸோ ஃப்ரீயாக விடுங்க, அப்ளை பண்ணுங்கள், கிடைக்கும். கிடைச்சதை என்ன பண்ணுங்கள், வச்சுட்டு நீங்கள் அடுத்து ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இன்னும் நிறைய நாளைக்கு இந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஓபிசியை நீங்கள் ஏன் டிலேவாக வாங்குனீங்கன்ற ஒரு கொஷின் நான் உங்களை கேட்குறேன். ஸோ ஒரு எக்ஸாம் அப்படின்னா நீங்கள் ஓபிசின்றது இருக்கணும். ஸோ ஒன் இயர் ஒன்ஸோ இல்லை த்ரீ இயர்ஸ் ஒன்ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஓபிசியை வச்சிருக்கணும் புதுசாக வாங்கி. ஸோ டிலே பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத என்னுடைய கொஷின், சரிங்களா? ஓகே, அடுத்து ரெண்டு போஸ்ட்டுக்கும் அப்ளை அப்படின்றது பண்ணலாம், சரிங்களா? எஸ். ஸோ மறக்காமல் இதை என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்ளை அப்படின்றத பண்ணிடுங்க. ஒரே ஹஸ்பண்ட் ரெண்டு போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணிடலாம். அடுத்து இங்கே இருக்கக்கூடியது தான். ஸோ இன்னமும் நிறைய இருக்குது, சரிங்களா? ஓகே சார், இப்போ உங்ககிட்ட வருவோம். எஸ், டிப்ளமோ நான் அதை மட்டும் கேட்டு சொல்கிறேன். Group D city intimation open ஆகலை. ஸோ வெயிட் பண்ணுங்கள், டுவெண்ட்டி செவன் தான் சொல்லியிருக்கான். ஸோ டேட் இன்னைக்கு நைன்டீன் தான், சரிங்களா? ஸோ அதனால் இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் ஓப்பன் ஆக டிலே ஆகும். ஸோ எக்கச்சக்க மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறாங்க. ஸோ அதனால் ஓப்பன் ஆகிறதுக்கு சர்வர் வந்து கிராஷ் ஆகிறத வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? Okay sir, in which date I can apply for tomorrow's application?
டென்டேட்டிவாக போடுங்க, வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு டென்டேட்டிவாக போடுங்க, வேறு என்ன பண்ணுறது? எஸ், ஓகே. அண்டர் கிராஜுவேட்டில் டிகிரி கேட்காதுப்பா, நல்லா கவனி. அண்டர் கிராஜுவேட்டில் நீங்கள் டுவெல்த்துன்றதை அப்ளை பண்ணணும், டிகிரி அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நம்ம தான் ஆட் குவாலிஃபிகேஷன் கொடுத்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், கொடுத்துருப்போம். சரிங்களா? அதோ பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷனே நான் வச்சுருக்கேன். சரிங்களா? நான் தான் வந்து அப்ளிகேஷன் அவுட் டு அப்ளை வந்து போனேன். இங்கே காணோம். ஆ அவுட் டு அப்ளை நான் தான் போனேன். சரிங்களா? புரியுதா? ஸோ உங்களுக்கு தெளிவாக எல்லாமே நான் தான் அவுட் டு அப்ளை போயிருந்தேன். ஸோ ஆதார் நம்பர்லேருந்து ஜோன் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ், ஸோ உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடென்டிஃபிகேஷன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய மச்சமோ இல்லை தழும்போ, சரிங்களா, ரெண்டுமே இது உங்களோட டிசியில் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து கூட என்ன பண்ணிக்கலாம், ஸோ இங்கே அப்ளை பண்ணிக்கலாம், that is enter பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி கம்யூனிட்டி இங்கே இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதோடைய டீட்டெயில்ஸ் அப்படின்றத நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ரீஃபண்ட், ஆ எஸ். ஸோ இங்கே பாருங்கள், இது டென்த்து டிஃபால்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஒன்ஸ் முடித்தோடனே இங்கே ஆடுன்னு சொல்லி ஆட் குவாலிஃபிகேஷன் நான் கொடுத்துக்கணும். சரிங்களா? எஸ். திரும்பவும் நான் என்ன பண்ணுவேன், டுவெல்த்து கொடுப்பேன். அடுத்து வேணும் அப்படின்னா நான் டிகிரி கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் சார் அப்படின்னா ஒன்று ஒன்றா பண்ணிக்கொள்ளலாம். சரிங்களா? ஓகே. அடுத்து ஃபோட்டோ. ஃபோட்டோன்னு வரும்போது நல்ல கவனி, எனக்கு இங்கே கேப்சர் லைவ் இமேஜ்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா சிஸ்டமில் பண்ணும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி வராத பட்சத்தில் எஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, capture live image from mobile, இதை என்ன பண்ணிக்கோங்க சார் அப்படின்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இதை நீங்கள் கொடுத்த உடனே உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஸ்கேன் பண்ணிடுங்க. ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆர்ஆர்பி வெப்சைட்குள்ளே போகும். அதுக்கப்புறம் உட்காந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? எஸ். ஸோ சிக்னேச்சர் அதே மாதிரி சிக்னேச்சர் கிளாரிட்டியாக எடுத்து உங்கள் மொபைல்லையே க்ராப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் கிளாரிட்டி எடுத்து உங்கள் மொபைலில் க்ராப் பண்ணுங்கள். அண்ட் then ஏதாவது ஒரு வெப்சைட்டில் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கம்ப்ரஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ். ஸோ க்ராப் அப்படின்னா கரெக்டாக பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு A four size, yes, so இந்த மாதிரி எனக்கு ஒரு ஏ ஃபோர் சைஸ் ஃபோட்டோ அளவுக்கு இதுக்குள்ளே நான் என் சைன் இப்படி போட்டேன் சார் அப்படின்னா இதை திரும்ப கம்ப்ரஸ் பண்ணால் கம்மியாக தான் ஆகும். இதை ப்ராப்பராக இப்படி கட் பண்ணி எடுத்துரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கோன்னா எடிட் பண்ணுங்க. சரிங்களா? ஆ இங்கே தான் ஜோன் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. ஸோ இப்போ இங்கே தான் உங்களுக்கு என்ன ஆகும் சார் அப்படின்னா என்ன வேக்கண்ட் இருக்குது, எஸ் நீ அப்ளை பண்ணுற ஜோனில் என்ன வேக்கண்ட் இருக்குது, ஜீரோ இருந்தால் இங்கே இருக்காது மோஸ்ட்லி. அப்போது வேக்கண்ட் இருக்கக்கூடியது இருக்கும். இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், கொடுக்கணும். சரிங்களா? Yes, okay. So test batch இருக்குப்பா.
இது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டிக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் இன்னியோட இந்த ஆஃபர் முடியுது. ஸோ இது என்ன பண்ணிக்கோங்க, மறக்காமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸில் என்ன சார் அப்படின்னா ஸோ குரூப் டியோடைய கம்ப்ளீட் இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு அக்சசபிள். ஸோ மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க சார் அப்படின்னா பர்ச்சேஸ் அப்படின்றத பண்ணிக்கொள்ளுங்கள். சரிங்களா? எஸ். ஸோ இதுவே நீங்கள் என்டிபிசிக்கும் என்ன பண்ணிக்கலாம், ப்ரிப்பேர் அப்படின்றத பண்ணிக்கலாம். நைன்டி நைன் இதை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை சார் அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் ப்ரைம் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த ஒரு டெஸ்ட் ப்ரைம் அப்படின்றது என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வாங்கி கொள்ளுங்கள். ஸோ நம்மளுடைய வெப்சைட்லேயே அவைலபிளாக இருக்குது. சரிங்களாப்பா? எஸ். அண்ட் நம்மளுடைய எஸ்எஸ்சி அண்ட் என்டிபிசிக்கான பேட்ச். ஸோ இந்த ஒரு பேட்ச் அப்படின்றது நம்ம நேற்று சாரி நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணவே போகிறோம். ஸோ பிளாக் பெனில் தான் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் ப்ளூவை பண்ணிட்டீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றிக்கோங்க எடிட் பண்ணி. சரிங்களா? சிம்பிளாக ஃப்ரீயாக விடுங்க. ஸோ இந்த ரெண்டு கிளாஸஸுமே நம்ம நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். So S S C foundation and N T P C ஓடுது. So Y one zero two nine code use பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பர்ச்சேஸ் அப்படின்றத பண்ணிக்கொள்ளலாம். சரிங்களா? Yes, okay. And நம்மளுடைய ஆர்ஆர்பி புக்ஸ் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. அண்ட் எஸ்எஸ்சிக்கான புக்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மறக்காமல் இதையும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். சரிங்களாப்பா? எஸ். ஸோ வேறு ஏதேனும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த செஷன் முடிஞ்ச உடனே முடிஞ்ச உடனே என்ன பண்ணிக்கொள்ளுங்கள், உடனே உங்களுடைய எல்லா கமெண்ட்டையுமே கீழே கொடுத்துருங்க. அண்ட் நானும் இந்த ஒரு பேட்சஸோடைய லிங்க்ன்றதையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? எஸ். ஸோ வேறு எதுவும் டவுட் இருக்காப்பா?